Praise the Lord. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, தேவ ஜனமே, உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர். அவர் ஒருபோதும் உங்களை கைவிடுகிறதில்லை. ஏசாயா எழுதினதான தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகத்திலே ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். அற்பகாலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, அற்ப காலம் மூண்ட கோபத்தில் இமைப்பொழுது என் முகத்தை உனக்கு மறைத்தேன். சில நேரத்தில் யோசிக்கிறோம், ஆண்டவர் தம்முடைய முகத்தை எனக்கு மறைத்து விட்டாரே, தம்முடைய முகம் எனக்காக பிரகாசிக்கும் என்று சொல்லி நினைத்தேன், அவருடைய முகம் என்னை நோக்கி பார்க்கும் என்று நினைத்தேன், ஆனால் தம்முடைய முகத்தை அவர் மறைத்து கொண்டாரே என்று சொல்லி உனக்குள்ளே திகைத்து கொண்டிருக்கிறாய். அதனுடைய காரணம் என்ன? உன் பாவங்கள், கர்த்தருக்கு விரோதமாய் செய்யப்பட்ட காரியங்கள், இவைகளே இவைகளே தேவன் தம்முடைய முகத்தை உனக்காக காண்பியாமல் மறைத்து கொண்டதனுடைய காரியமாய் அது இருக்கிறது. இமைப்பொழுது, அதுவும் டோட்டலாக கர்த்தர் மறைக்கலைங்க, ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அல்லது இமைப்பொழுது. அந்த இமைப்பொழுது மறைத்ததற்கே அவ்வளோதான், முடிஞ்சிட்டு போல, என் வாழ்க்கை இதோடு அழிஞ்சிட்டு நான் கைவிடப்பட்டேன் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்க. இல்லை இல்லை இல்லை, அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் இமைப்பொழுது என் முகத்தை உனக்கு நான் மறைச்சிட்டேன். ஆண்டவர் சொல்லுகிறார், என் பிள்ளை தவிக்கிறத என்னால் பார்க்க முடியல, என் பிள்ளை கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியல, என் பிள்ளை வேதனைப்படுது, என்னால் அதை பார்த்துட்டு இருக்க முடியல. நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன், நித்திய நித்திய கிருபையோடு கூட உனக்காக நான் மனம் இறங்குவேன். இது பிள்ளையே, உலகத்தில் உள்ளவர்கள் நம்ம தூக்கி போட்டுருவாங்க, யூஸ் பண்ணிட்டு தூக்கி விலக்கி போட்டுருவாங்க, இதே அவ்வளோதான், இது எதுக்குமே பிரயோஜனப்படாது. ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்டவர் இல்லைங்க. நீ அவரை விட்டு தூரம் போனாலும், நீ அவரை விட்டு விலகி சென்றாலும், நித்திய கிருபையோடு நித்திய கிருபையோடு அவர் உனக்காக இறங்குகிறவர், அவர் உங்களுக்காக இறங்குகிறவர். காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்து உங்களை நடத்துவார். நித்திய கிருபையோடு கூட நினிவே பட்டணத்தார் தன்னுடைய வாழ்க்கையில் கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்தார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை வந்த பொழுதோ, கர்த்தருடைய வாசனத்தை அவர்கள் கேட்ட பொழுதோ, இரட்டுடுத்தி சாம்பலில் அவர்கள் உட்கார்ந்தார். உட்கார்ந்திருந்ததான் அவருடைய வாழ்க்கையிலே நித்திய கிருபையோடு கூட மனம் இறங்கினார் அல்லவா? இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் மனம் இறங்குவார். தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக இரக்கம் செய்யும்படி தன்னை முழுவதும் தாழ்த்தி இறங்கி வந்து உங்களை தூக்கி எடுப்பார். அவர் சிலுவையின் மரண பரியந்தமும் தன்னை தாழ்த்தி உங்களுக்காக தம்முடைய இரத்தத்தை சிந்தினது நிமித்தமாய் உங்களை மீட்டெடுத்தார். உன் மீட்பர் உரைக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் உங்களை தூக்கி நிறுத்துவார், கைவிட மாட்டார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஐயோ தேவன் முகத்தை மறைத்து கொண்டாரோ என்கிறதான உணர்வோடு கொடுக்கிறதான உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உம்முடைய முகங்கள் பிரகாசிக்கத்தக்கதாக உம்முடைய முகத்தை அவர்கள் மீது நோக்குவீராக. உம்முடைய கண்கள் அவர்களை நோக்கட்டும். கைவிடாதபடிக்கு அவர்களை தூக்கி எடுக்க நித்திய கிருபையுடன் இறங்கி அவர்களுக்கு உதவி செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆம் தேவ பிள்ளையே, ஆண்டவர் அவ்வளவுதான் என்னை மறந்துட்டார், என்னை விட்டுட்டார் நீங்க நினைக்கிறீங்க. இல்லைங்க, இமைப்பொழுதுதான். ஆனாலும் என்ன சூழ்நிலையில் நீ காணப்பட்டாலும் சரி, நித்திய கிருபையோடு கர்த்தர் உங்களுக்காக இறங்குகிறவர். உங்களை தூக்கி எடுப்பார், உங்களுக்கு உதவி செய்வார். God bless you, God bless you, God bless you.